வணக்கம்.
நம்முடைய
ஹியூமன் ரைட்ஸ் நியூஸ் தமிழ் செய்திக்காக நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்குட்பட்ட நகர மன்ற கூட்டம் நகர மன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகர துணைத் தலைவர் ரவிக்குமார், ஆணையாளர் ஸ்டான்லி பாபு, நகர மன்ற உறுப்பினர் 36 வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு 36 வார்டு குறைகள் மற்றும் மேம்படுத்துதலை குறித்து விவாதித்தனர்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் எல்லா உள்ளாட்சி அமைப்புகளிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த உரிமையை வழங்கி அவர்களும் அந்த உள்ளாட்சி மன்றங்களிலே பங்கு தரக்கூடிய அளவிலே ஒரு மசோதாவை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள்.
மேலும் நகர மன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் அவர் கூறுகையில், மைசூர் தசராவில் வண்ண விளக்குகள் குறித்து விளக்கம் கூறினார்.
அதற்கு அவருக்கும் அதே போல துணை முதல்வர் அவர்களுக்கும் இந்த நகரமன்றம் ஏகமனதாக தன்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றது.
அதே மாதிரி சாலை ஓரம் பூங்கா கோடை சீசனை முன்னிட்டு புதிய அலங்கார வண்ண விளக்குகள் அமைக்கலாம், வரும் சுற்றுலா பயணிகளுக்கு கண்டு களித்து செல்வார்கள் கூறினார். இதை அமல்படுத்த வேண்டும் என்று நகராட்சி ஆணையரிடம் கோரிக்கை வைத்தனர்.
அதே மாதிரி இன்னைக்கு டேவிஸ்டேல் பூங்காவை பற்றி நம்முடைய நாதன் அவர்கள் சொன்னார்கள்.
மாவட்ட செய்தியாளர் கிறிஸ்டி.
உண்மை என்னன்னாக்க, மே மாதங்கிறது இந்த நீலகிரி மாவட்டத்தில் உதகை நகரத்தை பொறுத்தளவில் ஒரு அற்புதமான மாதம். சர்வதேச சுற்றுலா பயணிகள்லாம் வந்து செல்லக்கூடிய மாதம். இந்த நேரங்களில் நம்முடைய பூங்காக்கள், நகராட்சி வசம் இருக்கக்கூடிய சாலையோர பூங்காக்கள், இது போன்ற இந்த பிரதான பூங்காக்கள்லாம் அதில் பூங்காவில் பூக்கள் ரொம்ப வழிஞ்சாதான் அது வந்துட்டு நம்ம நகராட்சிக்கு ஒரு நல்ல பேர், ஒரு அழகு பாருங்க, அந்த மாதிரி ஒரு மெயின்டெனன்ஸு. ஆனால் நம்மளுடைய பூங்காக்கள் மேக்சிமம் வந்துட்டு எல்லா பக்கமே சாலையோர பூங்காக்கள் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. அதனால் முதல்ல நம்மளுடைய ஆட்களை வச்சு அதை நீட் பண்ணி அழகு பண்ணாலே அந்த சாலையோர பூங்காக்கள்லாம் அற்புதமாக இருக்கும். அதை நம்ம உடனடியாக செய்யணும். நகராட்சியினுடைய ஆணையாளர் அவர்கள் உடனடியாக சாலையோர பூங்காக்களை சரி பண்ணணும். அதே மாதிரி இந்த டேவிஸ்டேல் பூங்காவை பொறுத்தளவில் இப்போ மாதம் 40,000 ரூபா நம்ம கொடுத்து நடந்துட்டுருக்கு. அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறேன்னு ஒருத்தன் வந்தான், அவனுக்கு நம்ம கொடுத்துருந்தா அந்த இடத்துல பூங்காவும் சூப்பராக இருந்திருக்கும், நம்மளுடைய பணமும் விரயமாயிருக்காது. இதை நம்ம கேட்டோம், கவுன்சில்லையே கேட்டோம், இந்த மாதிரி நம்ம பணத்தை கொடுத்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு அவனே பார்த்துக்கலாம். இப்போ கூட நம்ம இந்த கழிப்பிடங்கள்லாம், பொது கழிப்பிடங்கள்லாம் வந்துட்டு இப்போ SBM திட்டத்தில் கட்டிட்டு